மினிஸ்டர் ஏதோ சொல்கிறாங்க, அவங்க தான் இங்கே கோட்டை, எந்த கோட்டை இந்த கோட்டைன்னு சொல்கிறாங்க. திருச்சியில் ஒரே கோட்டை மலைக்கோட்டை. இப்போ வரப்போது எங்கள் தளபதி கோட்டை. திருச்சியே தளபதி தான், திருச்சியே தளபதி தான். இனிமேட்டு
எங்களை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா? இதுக்கப்புறம் தான் நாங்க பயங்கரமா இருப்போம், நாங்க இறங்கி செய்வோம்.
நாங்கள் திருச்சி 53வது வார்டு பகுதியிலேருந்து ஒத்தக்கடையிலேருந்து வரோம், ஜங்ஷன் பகுதி. இது மாதிரி இன்றைக்கி தளபதி வராங்க. தளபதி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஏர்போர்ட் முன்னாடியே ரோடை பறித்து போட்டிருக்காங்க, குழி நோண்டி இருக்காங்க. ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாதுன்னு நைட்லேருந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே ஃப்ளெக்ஸ் ஏற்ற விடலை. இதே டிஎம்கேலாம் பண்ணால் என்னென்ன ஃப்ளெக்ஸ் ஏற்றுறாங்க, என்னென்னலாம் ரோடே மறைச்சிட்டு மீட்டிங்கே போடுறாங்க. நேற்று கூட ஒரு மீட்டிங் மரக்கடையில் ரோடை பிளாக் பண்ணிட்டு போட்டாங்க. ஆனால் எங்கள் தலைவருக்கு வந்து ஒரு சும்மா நின்றுட்டு ஒரு 25 மினிட்ஸ் பேசிட்டு மட்டும் போகணும்னு அவங்களே இது கொடுத்துருக்காங்க.
நிபந்தனைகள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா?
இதெல்லாம்
இதுக்கப்புறம் தான் நாங்க பயங்கரமா இருப்போம், நாங்க இறங்கி செய்வோம்.
திருச்சி வந்து ஏதோ ரெண்டு மினிஸ்டர் ஏதோ சொல்கிறாங்க, அவங்க தான் இங்கே கோட்டை, எந்த கோட்டை இந்த கோட்டைன்னு சொல்கிறாங்க.
TVK.
திருச்சியில் ஒரே கோட்டை மலைக்கோட்டை. இப்போ வரப்போது எங்கள் தளபதி கோட்டை. திருச்சியே தளபதி தான், திருச்சியே தளபதி தான். இனிமேட்டு இன்னைக்கு ஒரு நாளில் முடிவு பண்ணிடுவோம். அந்த ரெண்டு மினிஸ்டரும் இனிமேட்டு ஆளே இல்லை இங்கே திருச்சியில்.